ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பள்ளி கல்வித்துறையின் முக்கியமான செயல்பாடு குறித்து அந்த வீடியோ பார்க்க போகிறோம். மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் பதவி மூலம் நிரப்ப முடிவு அப்படின்னு ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி கல்வி தொடக்கம் மற்றும் நடுநிலைப் பள்ளிகள் காலி உள்ள மூவாயிரத்தி மூவாயிரத்தி ஐ ஐம்பத்தெட்டு தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் பதவி உயர்வு மூலம் நிரப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஸோ இவ்வளோ ஸ்கூல் இருக்குது, அவ்வளோ எவ்வளோ பேர் வந்து இதில் வந்து பயன்படுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட முப்பத்தாயிரத்தி முப்பத்தி ஓராயிரம் ஸ்கூல் வந்து இருக்குது. இருபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து can students வந்து படிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று புள்ளி ஏழு லட்சம் ஆசிரியர்கள் பணிபுரிகிறாங்க. இதற்கிடையே இடைநிலை ஆசிரியர் பதவி உயர்வு விகிதம் திருத்தம் செய்து பள்ளி கடந்த டிசம்பர் மாதம் அரசாணையிட்டது. அதன்படி மாநில முன்னுரிமை அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கப்படும். இடைநிலை பள்ளி ஆசிரியர்கள் நேரடியாக தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மட்டுமே பதவி உயர்வு பெற முடியும். பட்டதாரி ஆசிரியர்கள் ஆசிரியராக பதவி உயர்வு பெற முடியாது என்பன உள்ளிட்ட அம்ச அம்சங்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. இது குறித்து அதிகாரிகள் கூறியது, தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பணியிடங்களும் நடுநிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் ஆயிரத்தி எழுபத்தி பணிகளும் காலியாக உள்ளன. இந்த மூவாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பணியிடங்கள் பதவி மூலம் நிரப்பப்பட்டுள்ளன. இதற்கான பதவி உயர்வு கலந்தாய்வு ஒன்றிய அளவில் தான் நடத்தப்படும். மேலும் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பதவி உயர்வுக்கு தகுதியான நபர்கள் இல்லாத போது அந்த இடத்துக்கு இடைநிலை ஆசிரியர் நியமிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது தெரிவித்து அவர்கள் தெரிவித்தனர். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தொடக்க கல்வி சார்ந்த தொடக்கக்கல்வி மற்றும் நடுநிலை கல்வி. ஓகே, ஸோ என்ன ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்கன்னா, இதற்கான பதவி கலந்தாய்வு ஒன்றிய நடத்த திட்டமிட்டுள்ளது. நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு தகுதியான நபர்கள் இல்லாத போது அந்த இடத்துக்கு இடைநிலை ஆசிரியர்களை நியமிக்க திட்டமிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து செகண்ட் கிரேட் டீச்சரோட ஒரு ஒரு முக்கியமான தகவல் இது. ப்ளஸ் பட்டத்தாரி ஆசிரியர்களுக்கும் ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இது. முக்கியமாக பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மட்டுமே பதவி உயர்வு பெற முடியும். பட்டத்தாரி ஆசிரியராக பதவி உயர்வு பெற முடியாது. ஓகேவா? அதாவது என்ன அப்படின்னா ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் இடைநிலை ஆசிரியர் ஒன்லேருந்து ஃபிஃப்த் வரைக்கும் தலைமை ஹெட் மாஸ்டராக சேஞ்ச் போகலாம். ஆனால் பட் என்னன்னா பட்டத்தாரி ஆசிரியர் பதவி உயர்வு பெற முடியாது உங்களுக்கு வந்து அது இடம்பெற்றது. ஓகேவா? ஸோ அவங்க வந்து என்ன வந்து ப்ரொமோஷன் மூலம் செகண்ட் கிரேடு டீச்சர்லேருந்து பிடிஎஸ் அப்படின்றதுக்கு போக முடியாது. ஆனால் பட் என்ன பண்ணிக்கலாம், அங்கே தலைமை ஆசிரியர் ஹெட் மாஸ்டராக வந்து மாற வாய்ப்பு அப்படின்ற இதாக வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து முக்கியமாக வந்து பள்ளிக்கல்வித்துறையோட செயல்பாடு ஜூலை ஆறு வந்து இதை பற்றின ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஸோ இந்த ஒரு தகவல் இந்த வீடியோ வந்து. Thanks.